நேற்று இரவு அமெரிக்காவிலிருந்து B-2 spirit bombers கிளம்புனதை நிறைய பேர் நோட் பண்ணாங்க. இதில் முக்கியமாக குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த B-2 Spirit bombers take off ஆனதுக்கப்புறமா உடனடியாக ஏரியல் ரீஃபியூலிங் டேங்கர்ஸ்லேருந்து ஃபியூயல் எடுத்துக்கிச்சு. இது ஒரு முக்கியமான விஷயத்தை உணர்த்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த B-2 bombers fully லோடடாக இருக்கிறப்ப அதோட மேக்ஸிமம் ஃபியூயல் லோடு எடுத்துகிட்டு டேக் ஆஃப் பண்ண முடியாது. ஃபியூயல் ரொம்ப கம்மியாக எடுத்துகிட்டு தான் டேக் ஆஃப் பண்ணுவாங்க. டேக் ஆஃப் பண்ணி அது அதோட மேக்ஸிமம் ஆல்டிடியூடுக்கு போனதுக்கு அப்புறமா தான் எரிபொருளை மீண்டும் நிரப்பி அந்த விமானத்தை பறக்க வைப்பாங்க லாங் ரேஞ்ச் மிஷன்ஸில். ஸோ இந்த B-2 bombers take off ஆன உடனே ரீஃபியூலிங் டேங்கர்ஸ்லேருந்து எரிபொருளை எடுத்தது எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை உணர்த்துச்சு, these are fully loaded. ஆனால் இந்த B-2 bombers எங்கே போய்கிட்டு இருக்கு அப்படின்றது தான் எல்லாரோட கேள்வியுமா இருந்துச்சு. ஆரம்பத்தில் எல்லாரும் சொன்னது ஒரே விஷயம்தான், அஃப்கோர்ஸ் ஈரானை நோக்கி தான் இந்த பாம்பர்ஸ் போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு. இப்போ சமூக ஊடகங்களில் ஈரானை நோக்கி B-2 bombers போய்கிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறமா அமெரிக்கன் MOD கிட்டேருந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. அமெரிக்கன்ஸ் என்ன சொன்னாங்க, இது குவாம் பேஸுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னாங்க. என்னடா சொல்கிறீங்க, குவாம் பேஸுக்கு போகுதுன்றீங்க, குவாம்லேருந்து கிட்டத்தட்ட ஈரான் 9000 கிலோமீட்டர். அஃப்கோர்ஸ் B-2 பாம்பர்ஸால் ஒரு முறை மொத்த உலகத்தையும் சுற்றி வர முடியும். ஏன்னா அன்லிமிட்டடாக இதால் ஏரியல் ரீஃபியூலிங் செஞ்சு எவ்வளோ தூரம் வேணாலும் பயணிக்க முடியும். இந்த க்ரூவோட என்டூரன்ஸை டிபெண்ட் பண்ணி தான் B-2 பாம்பர் எவ்வளோ தூரம் பயணிக்கும் அப்படின்றது முடிவாகுது. அப்போது எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா, ஓகே குவாமுக்கு வந்துட்டு குவாம்லேருந்து மேபி இந்திய பெருங்கடலில் இருக்கிற அமெரிக்கன் பேஸுக்கோ அங்கேருந்து ஆப்ரேட் பண்ணுற மாதிரி, இல்லைனா குவாம்ல இருந்தே டேரெக்டாக ஈரான் அடிச்சுட்டு திருப்பி வர மாதிரி கூட இந்த B-2 பாம்பர் செயல்படலாம், வருங்காலங்களில் ஒரு ஸ்ட்ரைக் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, இன்று இரவு ஈரானை நோக்கி இந்த B-2 bombers கண்டிப்பாக போக போகுது, ஏதோ ஒரு சம்பவம் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் காலையில் எந்திரிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஈரானோட 3 நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையும் B-2 bombers massive ordnance பெனிட்ரேட்டரை கொண்டு தாக்கிவிட்டது. இப்போ இந்த செய்தி வந்ததுக்கு அப்புறமா ட்ரம்ப் அவர்கள் ஒரு ட்வீட்டை போடுறாரு. அதில் ஈரானோட நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையுமே நாங்கள் தாக்கிட்டோம், ஈரான் கிட்ட இப்போ நியூக்ளியர் ப்ரோக்ராம் கிடையாது அப்படின்னு ஒரே போடா போட்டு முடிச்சிட்டாரு. அண்ட் இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பாம்பிங் எக்ஸசைஸை கடந்த வருடமே நாங்கள் பண்ணி பார்த்துட்டோம் ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸுக்கு எதிராக, ஸோ நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி அமெரிக்கன்ஸ் இதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க அப்படின்னு இஸ்ரேல் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த B-2 bombers உண்மையிலேயே இந்த நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் ஃபெசிலிட்டிஸை டேமேஜ் பண்ணியிருக்கா? அப்படி உண்மையிலே பண்ணுச்சுன்னா இது எந்த அளவுக்கு ஈரானோட அணுசக்தி உற்பத்தியை பின்னுக்கு தள்ளுன்றது. நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், ஈரானோட நியூக்ளியர் வெப்பன்ஸ் ப்ரோக்ராமை பற்றி பார்க்குறப்ப இதில் நம்ம கன்ஃபார்ம்டாக தெரிஞ்ச நியூஸஸை மட்டும் கலெக்ட் பண்ணி எடுக்க போகிறோம். இதில் வதந்திகளை பற்றி நம்ம பேச போகிறது இல்லை, அன்வெரிஃபைடு சோர்சஸ் கிட்டேருந்து கிடச்சிருக்கிற நியூஸஸை பற்றி நம்ம பேச போகிறது இல்லை. International atomic energy agency IAEA கிட்டேருந்து கிடைச்ச தகவலை மட்டும் வச்சு தான் நம்ம இந்த கன்க்ளூஷன்ஸுக்கு வரப்போகிறோம். அப்படி பார்க்குறப்ப IAEA என்ன சொன்னாங்க, யுரேனியம்மை பொறுத்த வரைக்கும் அதை என்ரிச்மெண்ட் பண்ணாதான் உங்களால் அணு ஆயுதத்தை தயாரிக்க முடியும். 5% என்ரிச்மெண்ட் பண்ணால் அதை வச்சு கரண்ட் எடுக்க முடியும். அதுக்கு மேலே பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. பட் ஈரான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, கடந்த வருடமே 65-75% கிட்ட யுரேனியமை என்ரிச் பண்ணிட்டதா இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி சொன்னாங்க. அதாவது அக்டோபர் 7 இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் ஒரு ஜெனசைட்டில் ஈடுபண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த டைம்லேயே ஈரான் கிட்டத்தட்ட 60 to 75% யுரேனியமை என்ரிச் பண்ணிட்டதாக இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி சொன்னாங்க. எவ்வளோ தூரம் என்ரிச் பண்ணால் அணு ஆயுதத்தை தயாரிக்க முடியும்? 95%க்கு மேலே. ஸோ கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்க கடந்த வருடமே. அண்ட் கடந்த வருடத்திலிருந்து இஸ்ரேல் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, ஈரானோட நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படின்றது வெறும் சில மாதங்கள் தொலைவில் தான் இருக்கும் ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்குறதுல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ கரண்ட்டாக ஈரான் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எங்ககிட்ட அணு ஆயுதங்கள் இல்லை, ஆனால் கண்டிப்பாக நாங்கள் அணு ஆயுதத்தை உருவாக்குவோம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஸோ IAEAவோட கிளைம் படி ஈரான் கிட்ட ஹைலி என்ரிச்டு யுரேனியம் இருக்குது. இஸ்ரேலோட கிளைம் படி இன்னைக்கு தேதிக்கு ஈரான் கிட்ட மினிமம் 2 வாரடாவது இருக்குது. அண்ட் அமெரிக்கன்ஸை பொறுத்த வரைக்கும் ஈரான் வெறும் சில மாதங்களில் அணுகுண்டை உருவாக்கிடுவாங்க, அதுக்குள்ளே நாங்கள் ஈரானை அடித்து காலி பண்ணணும் அப்படின்றது. இப்போ 3 பேரோட கருத்து ஒரே மாதிரி தான் இருக்குது. ஈரான் கிட்ட அணு ஆயுதம் இன்னும் சில மாதங்களில் வந்துடும் அப்படின்றது. பட் இதில் எது உண்மைன்றது யாருக்குமே தெரியாது, ஈரானியர்களுக்கு மட்டும்தான் தெரியும். உண்மையிலேயே அவங்க கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கா இல்லை அப்படின்னா highly enriched uranium international atomic energy சொல்கிற அதே ஸ்டாண்டர்டில் இருக்கா அப்படின்றது யாருக்குமே தெரிய போகிறதில்ல, எக்ஸப்ட் ஈரானியன் மிலிட்டரி ஜெனரல்ஸ். சரி, இப்போது மேட்டருக்கு வருவோம். இந்த அணு ஆயுதத்தை என்ரிச் பண்ணுறதுக்கு 3 ஃபெசிலிட்டியை அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. நட்ஃபாஸ், ஈஷ்ஃபஹான், இந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் தான். இந்த எல்லா ஃபெசிலிட்டிஸுமே தரைக்கடியில் இருக்குது. குறைஞ்சது உங்களுக்கு 200 அடி இருக்கும், மேக்ஸிமம் 200 மீட்டர் வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ தூரம் தரைக்கு அடியில் இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸை அடிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு மேசிவ் ஆர்டினன்ஸ் பெனிட்ரேட்டர் அப்படின்ற ஒரு ஆயுதம் தேவை. இந்த ஆயுதம் அமெரிக்கா கிட்ட மட்டும்தான் இருக்குது, வேறு யார்கிட்டையுமே கிடையாது. இந்த ஆயுதத்தோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூமிக்கு அடியில் நம்ம ஒரு ஃபெசிலிட்டியை கட்டி வச்சுருக்கோம், ஆர் ஒரு கமாண்ட் சென்டரை வச்சுருக்கோம் அப்படின்னா பூமிக்கு அடியில் வரைக்கும் பாம் தோண்டிட்டு போய் வெடிச்சாதான் கீழே இருக்கிற கமாண்ட் சென்டர் டேமேஜ் ஆகும். ஆனால் வழக்கமாக இருக்கிற பாம்ஸ் எல்லாமே நீங்கள் எவ்வளோ பவர்ஃபுல்லாக செஞ்சாலும் பூமி மேலே விழுந்து வெறும் சில அடிகள் தான், ஒரு 2-3 அடி தான் உள்ளே பெனிட்ரேட் பண்ணும். அதுக்கப்புறம் பாம் வெடிச்சிரும். வெடித்து அதனால் ஒரு பெரிய கிரேட்டர் ஒன்று உருவாகும். இதுதான் வழக்கமாக பாம்ஸ் செய்யக்கூடிய விஷயம். ஆனால் penetrator bombs or bunker buster பாம்ஸோட சிறப்பம்சம் அப்படின்றது ஃபஸ்ட்டு தோண்டி உள்ளே போகும், போனதுக்கு அப்புறமா தான் இந்த பாம் வெடித்து உள்ளே இருக்கிறவங்கள காலி பண்ணும். இப்படிப்பட்ட பங்கர் பஸ்டிங் பாம்பில் இருக்கிற GBU-57ன்ற ஒரு பாம்பு தான் அமெரிக்கன்ஸ் B-2 பாம்பர்லேருந்து பயன்படுத்தியிருக்காங்க.
இப்போ மேசிவ் பெனிட்ரேட்டர் இந்த ஒரு குறிப்பிட்ட GBU-57 பொறுத்த வரைக்கும் இதில் நிறைய மிஸ்மேட்சான விஷயங்கள் இருக்குது. முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஈஸ்ஃபகான், நட்ஃபாஸ் ஃபெசிலிட்டி இது எல்லாமே not only under ground facilities, இதற்கு மேலே ஒரு மலை இருக்குது, மவுண்டன் இருக்குது. அப்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தோண்ட வேண்டிய தூரம் அப்படின்றது கம்மியாகுது. ஏன்னா உங்களுக்கு மேலே மலை இருக்குது அப்படின்றப்ப அந்த ஒட்டுமொத்த மலையும் உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷனாக இருக்குது. அதனால் இந்த GBU-57 என்ன தான் 200 அடிக்கு மேலே போனாலும் அடியில் இருக்கிற அந்த சென்ட்ரிஃபியூஜை இது டேமேஜ் பண்ணியிருக்க வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படின்றது தான் எக்ஸ்பர்ட் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அமெரிக்கன்ஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இருந்த பெஸ்ட் ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபெசிலிட்டியை அப்படியே புதைக்கிறது, ஆக்சஸ் கொடுக்காம. ஸோ ஃபெசிலிட்டிக்குள்ளே நுழையிறதுக்கு எப்படியும் வாசல்கள் இருக்கும் இல்லையா, அந்த வாசல்களை தாக்கிட்டாங்க அப்படின்னா மேபி ஒரு 3-4 வாரங்களோ இல்லை ஒரு 2-3 மாதமோ இந்த ஃபெசிலிட்டிக்குள்ளே போகாமல் ஈரானியன்ஸை தடுக்கும். இதுதான் அவங்களுக்கு இருந்த பெஸ்ட் ஆப்ஷன். GBU-57 வேலை செஞ்சிச்சா இல்லையா அப்படின்றது அவங்களுக்கு தெரிய போகிறது இல்லை. ஆனால் நுழைவு வாசலை தாக்கிட்டாங்க அப்படின்னா கேரண்டீடாக அவங்களுக்கு 5-6 வாரம் இல்லை அப்படின்னா ஒரு 3-4 மாதம் கண்டிப்பாக ஈரானியர்கள் உள்ள நுழையாத மாதிரி ஒரு சான்ஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் எத்தனை வாசல்கள் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க 5-6 வாசல் வச்சுருப்பாங்க, எல்லாத்தையும் இல்லை நீங்கள் அடிக்கணும். ஸோ இதுலேயும் சில நடைமுறை பிரச்சனைகள்லாம் இருக்குது. எது எப்படியோ ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, GBU-57 போட்டு நாங்கள் ஈரானியன் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையும் அடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஈரானியர்கள் இதற்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்குறப்ப, நாங்கள் ஹைலி என்ரிச்சு யுரேனியம் எல்லாத்தையும் முதலையே வேறு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டோம். ஏன்னா ஈரானியர்கள் சொல்கிறத பொறுத்த வரைக்கும் அது உண்மைதான். ரொம்ப நாளாக இவங்க நாங்கள் ஈரானை தாக்க போகிறோம் தாக்க போகிறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப அவங்க இந்த 3 நியூக்ளியர் ஃபெசிலிட்டியில் தான் அணுகுண்டை வச்சுருப்பாங்களா? சப்போஸ் அவங்கக்கிட்ட வாரட் இருந்தாலோ இல்லை ஹைலி என்ரிச் யுரேனியம் அவங்ககிட்ட இருந்தாலோ ஆப்வியஸாக அதை வேறு இடத்துக்கு மாற்றிருக்க போகிறாங்க. வேறு இடத்துக்கு மாற்ற முடியாத பொருள் என்ன அப்படின்னா அது சென்ட்ரிஃபியூஜஸ் தான். சென்ட்ரிஃபியூஜஸ்ன்றது ஒரு முக்கியமான காம்போனன்ட். இது இருந்தால் மட்டும்தான் உங்களால் யுரேனியமை என்ரிச் பண்ண முடியும். சென்ட்ரிஃபியூஜஸை உங்களால் மாற்ற முடியாது. ஏன்னா ஆயிரக்கணக்கான சென்ட்ரிஃபியூஜஸை வச்சுருப்பாங்க, கேலிப்ரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை மாற்றுறதெல்லாம், அது இவ்வளோ குறுகிய காலத்தில். ஸோ அமெரிக்கன்ஸ் ஒரு வேளை இந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மேலே தாக்குதல் நடத்தியிருந்தாலும் அது இந்த சென்ட்ரிஃபியூஜஸை மட்டும்தான் நொறுக்கி இருக்கும், ஆர் டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கும். ஹைலி என்ரிச்ட் யுரேனியம் இதுவரைக்கும் ஈரான் தயாரித்ததை கண்டிப்பாக வேறு இடத்துக்கு மாற்றிருப்பாங்க. ஆர் அவங்கக்கிட்ட 2 வாரட் இருந்துச்சு இஸ்ரேல் சொல்கிற மாதிரி அப்படின்னா அதையும் வேறு இடத்துக்கு மாற்றிருப்பாங்க. இப்போ சென்ட்ரிஃபியூஜஸ் காலி ஆயிருச்சு அப்படின்னா இது ஈரானுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்ட்ரிஃபியூஜஸை பொறுத்த வரைக்கும் அது ஒரு செட்பேக் தான் ஈரானுக்கு. ஏன்னா இதற்கு முன்னாடியே இஸ்ரேல் சென்ட்ரிஃபியூஜில் ஒரு வைரஸை போட்டு அதை ப்ராக்டிக்கலி வேலை செய்ய விடாத மாதிரி பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த பாம்பை போட்டு சென்ட்ரிஃபியூஜஸை எப்படி வேலை செய்ய விடாமல் அமெரிக்கன்ஸ் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி பல வருடங்களுக்கு முன்னாடியே சென்ட்ரிஃபியூஜஸை வேலை செய்ய விடாமல் ஒரு வைரஸை போட்டு பண்ணாங்க இஸ்ரேல், கம்ப்யூட்டர் வைரஸை போட்டு.
ஸோ அப்படி பண்ணப்பயே ஈரான் நியூக்ளியர் வெப்பன்ஸை உருவாக்குறத முற்றிலும் தடுக்க முடியல. வெறும் ஒரு 5-6 வருஷம் அவங்கள பின்னுக்கு தான் தள்ளிச்சது. அதுக்கப்புறம் அவங்க வைரஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு சென்ட்ரிஃபியூஜஸ் எல்லாத்தையும் சரி பண்ணி மறுபடியும் என்ரிச்மெண்ட் ப்ராசஸில் இறங்குனாங்க. ஸோ இப்போது அமெரிக்கா சென்ட்ரிஃபியூஜஸை அழித்து விட்டாலும் முற்றிலுமா, நான் சொல்கிறது ஒரு யூகம்தான், இது உண்மையில் நடந்திருக்குமா அப்படின்றது நமக்கு தெரியாது. GBU-57 அதோட வேலையை சிறப்பாக செஞ்சு மொத்த சென்ட்ரிஃபியூஜஸையும் அழிச்சிட்டாலும் ஈரானியன் சயின்டிஸ்ட்டுக்கு புது சென்ட்ரிஃபியூஜை வாங்கி மறுபடியும் என்ரிச்மெண்ட் ப்ராசஸில் ஈடுபடுறது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அதுக்கு டைம் ஆகும். உங்களுக்கு யுரேனியமை என்ரிச் பண்ணுறதுக்கு சில காலங்கள் பிடிக்கும். அன்லெஸ் அண்ட் அன்டில் ஏற்கனவே அவங்க என்ரிச் பண்ணி வச்சிருக்கிற யுரேனியமை பாதுகாப்பாக வேறு இடத்துக்கு மாற்றாமல் வச்சுருந்தாங்கன்னா மேபி இது ஒரு சில வருடங்கள் ஈரானை பின்னுக்கு தள்ளி இருக்கும். என்ரிச் யுரேனியமை வேறு இடத்துக்கு மாற்றிருந்தாங்க, டேமேஜ் ஆனது சென்ட்ரிஃபியூஜஸ் மட்டும்தான் வெறும் சில மாதங்களில் மீண்டும் அவங்க சென்ட்ரிஃபியூஜஸை கட்டி புதுசாக அவங்களோட நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் ப்ரோக்ராமை மறுபடியும் ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் இங்கே நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது. அண்ட் ரேடியேஷன் லீக் அப்படின்றதும் இந்த இடத்துல நம்ம முக்கியமாக பார்க்கணும். ரேடியேஷன் லீக்கை பொறுத்த வரைக்கும் அண்டர் கிரவுண்ட் ஃபெசிலிட்டியிலேருந்து லீக் ஆகிறது பாசிபிலிட்டிஸ் கம்மி தான். அதனால தான் அண்டர் கிரவுண்ட் ஃபெசிலிட்டியில் இருக்கிறத தைரியமாக அமெரிக்கன்ஸ் தாக்கியிருக்காங்க. மேலே வச்சுருந்தாங்க ஸ்டோர் பண்ணி அப்படின்னா ரேடியேஷன் லீக்குன்றது மோசமாக இருந்திருக்கும். அது பக்கத்து நாடுகள் வரைக்கும் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை கருத்தில் கொண்டு தான் அமெரிக்கன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, அண்டர் கிரவுண்டில் இருக்குது, நம்ம அடித்தாலும் ரேடியேஷன் அப்படியே உள்ளே கண்டெயின் ஆயிரும் அப்படின்னு சொல்லி அண்டர் கிரவுண்ட் ஃபெசிலிட்டி அட்டாக் பண்ணியிருக்காங்க. இப்போ இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அண்டர் கிரவுண்ட் ஃபெசிலிட்டிஸ்லேருந்து இது வரைக்கும் எந்த ஒரு ரேடியேஷனும் வரல, 3 நியூக்ளியர் சைட்ஸ்லேருந்துமே எந்த ரேடியேஷனும் டிடெக்டபிளாக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த இடத்துல இருந்து ரேடியேஷன் ஒரு சின்ன அளவுக்கு வந்திருந்தால் கூட இது ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் தான் இருந்திருக்கும் எல்லாத்துக்கும். ஸோ உள்ளே ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு. பட் ஒரு சின்ன அளவு கூட வரலை அப்படின்ற, துளி அளவு கூட வரலை அப்படின்றது மேலும் அமெரிக்கன்ஸோட ஸ்ட்ரைக்கு மேலே சந்தேகங்களை கிளப்பியிருக்கு. அதாவது உள்ளுக்குள்ளே டேமேஜஸ் நடந்திருக்கா இல்லையா அப்படின்ற கேள்விகள் வந்து எழும்பிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு செர்னோபிலோ இல்லை ஒரு நியூக்ளியர் பாம்லேருந்து வந்த ரேடியேஷன் அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் அட்லீஸ்ட் உள்ள ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதுலேருந்து லீக்கேஜாவது வந்திருக்கணும். அது எதுவுமே வரல அப்படின்றது தான் இப்போ வரைக்கும் இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இன் கன்க்ளூஷன் இந்த அட்டாக்கை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அட்டாக்கை நம்ம நல்லா அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா ஒரு விஷயம் தெளிவாக புரியும். அமெரிக்கன்ஸுக்கு ஒரு விஷயம், அதாவது நாங்கள் தான் தாதா அப்படின்றத காட்டுறதுக்கு ஈரான் மேலே பாம்பு போட்டாங்க. ஈரானியர்களுக்கு அவங்க நியூக்ளியர் வெப்பன்ஸ் ப்ரோக்ராமை டெவலப் பண்ணி ஆகணும். ஸோ ஈரானியர்களை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கன்ஸ் அவங்களோட நியூக்ளியர் ரிசர்ச் ஃபெசிலிட்டியை அழிச்சு காலி பண்ணிட்டாங்க. அவங்ககிட்ட இப்போ அணு ஆயுதங்களே இல்லை அப்படின்றத நம்ப வச்சுட்டாங்க அப்படின்னா சீக்கிரமாக அவங்களால அணு ஆயுதத்தை உருவாக்க முடியும். அது இல்லாமல் மறுபடியும் வந்துட்டு அமெரிக்கா தாக்கினப்ப எங்ககிட்ட அணு ஆயுதங்கள் இல்லை, அந்த ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிலேருந்து நாங்கள் வேறு இடத்துக்கு மாற்றிட்டோம், நாங்கள் எங்களோட ப்ராக்ரஸில் கரெக்டாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க சீக்கிரமாக அணு ஆயுதத்தை உருவாக்க முடியாது. ஏன்னா மீண்டும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா அவங்க மேலே வேறு ஏதாவது சாபட்டாஜில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சினாரியோவை கரெக்டாக ஈரான் பயன்படுத்தி எங்ககிட்ட அணு ஆயுதங்கள் இல்லை, அது முற்றிலும் அழிக்கப்பட்டு விட்டது அமெரிக்காவால் அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு பெரிய எம்பாரஸ்மெண்ட் தான், அவங்களுக்கு அசிங்கம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் 2-3 வருஷம் தான் அந்த அசிங்கம் இருக்கும். 2-3 வருஷம் கழித்து பீஸாக அணு ஆயுதத்தை உருவாக்கி அவங்களோட பாலைவனத்தில் டெட்டனேட் பண்ணி இப்போ எங்ககிட்ட அணு ஆயுதங்கள் இருக்குடா, தக்காளி ICBM இருக்குது, அணு ஆயுதம் இருக்குது, மலைடா அண்ணாமலை அப்படின்னு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாத்துக்குமே ஆப்படிக்க முடியும். ஸோ ஈரானியன்ஸ் ஸ்மார்ட்டான வேயை சூஸ் பண்ண போகிறாங்களா, இல்லை கௌரவம் பார்த்துட்டு மீண்டும் அவங்களோட நியூக்ளியர் Research ஃபெசிலிட்டிஸை அமெரிக்கன்ஸ் கிட்டேயோ இஸ்ரேல் கிட்டேயோ பறி கொடுக்க போகிறாங்களா அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அண்ட் அமெரிக்கன்ஸோட ஸ்ட்ரைக் எப்படி கேரி அவுட் ஆகிருக்கு அப்படின்ற டெக்னிக்கல் டீட்டெயில்ஸை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.